அன்பர்களே, இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். எதிலும் அகப்படாமல் சிந்தித்து செயலாற்றும் மீன ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு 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 கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வேகத்தை விட விவேகம் பல பலவிதங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம், புதுமையான வியூகங்கள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி தங்களுக்கென ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் தனவரவில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். நண்பர்கள் வழியில் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். காப்பீடு சார்ந்த முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் குடும்ப விவகார விவகாரங்களை பகிர்வதை குறைத்து கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சளி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். காரசாரமான உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் தலையில் வலிகள் ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களின் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசனை ஆசைகளும் உண்டாகும். கிடைக்கும்போது சிறு வருவாயை கொண்டு சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உருவாக்குவீர்கள். விலை உயர்ந்த பொருள்களில் கவனம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளை குறைக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எழுத்து கட்டுரை தொடர்பான போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். செயல்பாடுகளில் வேகமும் துரிதமும் உண்டாகும். உயர்கல்வியில் பயிலும் மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய துறை சார்ந்த பயிற்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கற்பித்தல் பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்கள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக திறமைகள் மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். வாகனம் தொடர்பான பழுதுகள் அவ்வப்போது ஏற்பட்டு விரயங்களை உருவாக்கும். உல்லாச பயணம் தொடர்பான சிந்தனைகளில் சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு திருப்தியை உருவாக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் மறைமுகமான ஆதரவுகள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும்.
வாடிக்கையாளர்களின் தேவைகளை தேவையற்ற வா வாதங்களை கருத்துக்களையும் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் நிமித்தமாக வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். வர்த்தக பணிகளில் தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடு முடிவுகளை எடுப்பது நல்லது. அரசு சார்ந்த உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். வழிபாடு: திருவலஞ்சுழியில் உள்ள ஸ்வேத விநாயகரை வழிபாடு செய்து வர நினைத்த காரியம் கைகூடி வரும். குறிப்பு: இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்ப மாறுதல்கள் உண்டாகும்.